வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தான் இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆவணி பிரம்மோற்சவம் விழா கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. அந்த காட்சிகளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் இருக்க கொடிக்கம்பத்திற்கு சிறப்பான அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. பால், தயிர், சந்தனம் மற்றும் பன்னீரை கொண்டு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. கொடியேற்ற சிவாச்சாரியர்கள் தயார் செஞ்சு கொண்டிருக்கார்கள். கொடியேற்ற சிறப்பான அலங்காரம் செய்யப்பட்டு அதன் பின்னர் அண்ணாமலையாருக்கும் அம்மனுக்கும் சிறப்பான அலங்காரம் செய்யப்பட்டது. அதன் பின்னர் அண்ணாமலையாருக்கு தீபாராதனை நடைபெற்றது. முதலில் விநாயகர் வலம் வந்தார். அடுத்ததாக அண்ணாமலையார் வலம் வர தொடங்கினார். சிவாச்சாரியர்கள் வேதமாதம் முழங்க மந்திரத்தை வாசித்து கொண்டிருந்தனர். இப்போது கொடியேற்ற விழா தொடங்கியது. இதுவரை இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்த அனைவருக்கும் நன்றி. மேலும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.